கோவை மாவட்டம் தடாகம் அடுத்த தண்ணீர் பந்தல் பகுதியில் கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மருத்துவ மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை மாவட்டம் தடாகம் அதன் சுற்று வட்டார கிராம பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பயனடையும் வகையில் கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மருத்துவ மைய கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இம்மையத்தை முன்னாள் திமுக மின்சாரத்துறை அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி கூறியதாவது: நீண்ட நாட்களாகவே கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ சேவை வழங்க வேண்டும் என்ற ஆவல் எனக்குள் இருந்து வந்தது. இதற்காகவே இந்த பகுதியை தேர்வு செய்து வைத்திருந்தேன். தற்போது அந்த கனவு நிறைவேறி உள்ளது என்றார். இப்புதிய ஊரக மையத்தில் புறநோயாளிகள் மருத்துவரின் ஆலோசனை பெற ஓராண்டு கட்டணமாக வெறும் 30 ரூபாய் மட்டுமே செலுத்தி ஆண்டில் எத்தனை முறை வேண்டுமானாலும் மருத்துவ ஆலோசனைகள் பெறலாம். இது இப்பகுதி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றார். மேலும் மையத்தில் இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, இரத்தத்தில் உப்பின் அளவு கண்டறிதல், இரத்தத்தில் சர்க்கரை அளவு கண்டறிதல், மார்பு பகுதி எக்ஸ்ரே, இசிஜி உள்ளிட்ட பரிசோதனைகளும் செய்ய அதற்கு தேவையான மருத்துவ கருவிகளும் அமைய பெற்றுள்ளது என தெரிவித்தார். இங்கு வருகின்ற நோயாளிகளுக்கு மருத்துவர்கள் பரிந்துரை செய்யும் மருந்து மாத்திரைகள் 3 நாட்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். இதனை இப்பகுதியைச் சேர்ந்த கிராமப்புற ஏழை எளிய மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் துணைத் தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் மருத்துவமனையின் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். Good morning to you all. இன்னைக்கு கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம். ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது கிராம மக்களுக்காக மருத்துவக் கல்லூரி இருக்கிற மருத்துவர்கள், அதனுடைய செவிலியர்கள் எல்லாத்துக்கும் எல்லாரும் கிராம மக்களுக்கு ஏதாவது ஒரு சேவை செய்ய வேண்டும். முக்கியமாக அடிப்படையான மருத்துவ சேவைகள், ப்ரிவென்டிவ் ஹெல்த், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மாதிரி பண்ணுறதுக்காக மருத்துவக் கல்லூரிகளுக்கு ரெண்டு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது ஒன்று, இன்னொன்று அர்பன் ஹெல்த் சென்டர்னு ஒன்று. நாங்கள் அர்பன் ஹெல்த் சென்டர் சிங்கநல்லூரில் வச்சுருக்கோம். இன்னொன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறத வாகராயம்பாளையம், கோயம்புத்தூருக்கும் கிழக்க இருக்கிற இடத்துல, அந்த முக்கியமாக அது வந்து சூலூர் பிரிவிலிருந்து வடக்கு போகிறது, அது அந்த வாகராயம்பாளையம் அந்த ஊரில் வச்சுருக்கிறோம். அப்புறம் மேற்கே, ஊருக்கு மேற்கே ஒரு ரூரல் ஹெல்த் சென்டர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதனால இந்த தடாகத்தில் அந்த ரூரல் ஹெல்த் சென்டரை ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து முக்கியமான ரோடில் ஒரு பேசிக் ஹெல்த்து, மக்களுக்கு உடைய பேசிக் ஹெல்த்து, வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில, அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வருமுன் காப்போங்கிற முறையில் இங்கே மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் மருத்துவ செவிலியர் கல்லூரி மாணவர்களும் இங்கே வருவாங்க. வந்து இந்த ஊரெல்லாம் சர்வே பண்ணி என்னென்ன அவங்களுக்கு குறை இருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, hygienic situation of the family, hygienic health of the village, இதெல்லாம் பார்த்து அப்புறம் யார் யாருக்கு அந்த வேக்சின் எல்லாம் போடணும், யார் யாருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் பண்ணுவோம். இதுக்கு மருத்துவக் கல்லூரியில் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச் இருக்கு. அந்த கம்யூனிட்டி மெடிசன் இருக்கிற ப்ரொஃபஸர் இந்த மருத்துவமனைக்கு இன்சார்ஜாக இருப்பார். கம்யூனிட்டி மெடிசன், மருத்துவக் கல்லூரியில் கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச். அந்த கம்யூனிட்டி மெடிசனுடைய ப்ரொஃபஸர் எங்கே இருக்காரு? அவர் சொல்றாரு. கம்யூனிட்டி மெடிசன் ப்ரொஃபஸர் வந்திருக்காரு, ஜீவிதன் வந்திருக்காரு, அவர் வர சொல்லுங்க. இவர் இன்சார்ஜ் ஆஃப் this preventive ஹெல்த்துக்கெல்லாம் அவர் தான். இந்த ஊருக்கு, இந்த சென்டருக்கு அவர் தான் ஹெல்த் இன்சார்ஜ் அவர் தான். அது மாதிரி இந்த ஊருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் இந்த இடத்துல, இந்த தடாகத்தில், தடாகம் ரோடில் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நமது பழைய சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எங்களுக்கு முன்னிருந்த அவர் கிராமத்து மனுஷன். செந்தில் பாலாஜி விவசாய குடும்பத்திலிருந்து சாதாரணமான குடும்ப அமைச்சர். அவருக்குன்னா ரூரல் ஹெல்த்துன்னா அவருக்கு நல்லா தெரியும். அதனால அவரை வந்து இங்கே வந்து ரூரல் ஹெல்த்துக்கு நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் அவர் அழகாக வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாரு.